உத்தரமேரூர் பகுதிகளில் கல் குவாரிகளை மூட வலியுறுத்தி பாஜகவினர் ஆர்ப்பாட்டம். கனிமவள கொள்ளையில் ஈடுபடும் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பாலான பகுதிகள் இயற்கை எழில் கொஞ்சும் மலைகள் சார்ந்த பசுமை போர்த்திய வயல் வெளிகளாக காட்சியளிக்கின்றன. குவாரிகள், கிரஷர்கள் உள்ளிட்ட கல் அரவை தனியார் தொழிற்சாலைகள் சமீப காலமாக பெருகி வருகின்றன. ஆலஞ்சேரி உள்ளிட்ட சடச்சிவாக்கம், மதுர், நீர்குன்றம், சிறுதாமூர், பழவேரி, குன்னவாக்கம் உட்பட உத்தரமேரூர் தொகுதிகளுக்கு உட்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட குவாரிகள், கிரஷர்கள், கல் அரவை, எம்சான் தனியார் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. தனியாருக்கு சொந்தமான கல் குவாரிகளால் ஏற்படும் அதிர்வுகள் காரணமாக அதே கிராமத்தில் உள்ள குடியிருப்பு வீடுகளில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும், குவாரியில் இருந்து வரும் வெடி சத்தத்தால் கால்நடைகள் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தினம் தினம் அச்சத்துடன் வாழ்ந்து வருவதாகவும், அப்பகுதி கிராம மக்களின் முக்கிய வாழ்வாதாரமான விவசாயம் நிலத்தடி நீர் பாதிப்பின் காரணமாக நீர் மாசடைந்து வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குவாரியில் வெடி வைக்கும்போது குவாரியில் இருந்து விழும் சிறு பாறைகள், கற்கள் குவாரியைச் சுற்றியுள்ள விளை நிலங்களில் சிதறி விவசாய பணிகளுக்காக பயன்படுத்தப்படும் கிணறு, மின் மோட்டார் அறைகள் இடிந்து விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இன்றி தவித்து வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கனிமவள விதிகளை பின்பற்றாமல் அட்டூழியத்தில் ஈடுபடும் குவாரிகளை திமுக ஆளும் கட்சி பிரமுகர்களே நடத்தி வருவதால் மாவட்ட நிர்வாகமும் கனிமவளத்துறையும் கைகட்டி வேடிக்கை பார்ப்பதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். தமிழக அரசின் கனிம வள கொள்ளையை கண்டித்து பாஜக உத்தரமேரூர் கிழக்கு மண்டல தலைவர் ரஜினி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் கே எஸ் பாபு, மாவட்ட துணைத் தலைவர்கள் சோழனூர் ஏழுமலை, ஜம்போடை சங்கர், பிரபுராஜ், ரமேஷ் பாபு உள்ளிட்ட கிழக்கு மேற்கு மண்டல பாஜக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்று பாதிப்பிற்குள்ளான விவசாயிகள் அப்பகுதி கிராம மக்களுடன் இணைந்து உத்தரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன கோஷங்கள் முழங்கிட தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மூடி விடு, மூடி விடு. கல் குவாரிகளை மூடு.